தஞ்சை பொன்பட்டி கிராமத்தில் வாழ்கின்ற விவசாயி முத்துமணி இவர். விவசாயம் பொய்த்து விட்டதால் என்ன செய்வது என்று தெரியாத குழப்ப நிலையில் இருக்கிறார். விதி வலியது, பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்ன மீனாட்சி, ஏன் சோகமா இருக்க? பயப்படுறியா? பயப்படாதம்மா, நம்ம எடுத்த முடிவு சரிதாம்மா.
ஒரு காலத்துல ஜமீனா வாழ்ந்த பரம்பரை நம்ம பரம்பரைங்க. ஆனா இப்ப இந்த ஓலை குடிசையில ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க.
என்னம்மா பண்றது? வானம் போயிடுச்சு, பூமியிலையும் தண்ணி இல்ல, வானம் பார்த்த பூமியா மாறிடுச்சு. அரசும் உதவல, இருந்த ஒரு டிராக்டருங்க இருக்கிற ஆடு மாடெல்லாம் செத்து செத்து விழுதுமா.
இருந்த விதை நெல்லையும் சாப்பிட்டாச்சு, கடைசியா எலிக்கறியும் சாப்பிட்டாச்சு. இனி எல்லாம் இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க.
இனி இந்த விவசாயம் தான் இல்ல, விவசாயத்துக்கு பயன்படுத்துற பூச்சி மருந்தாலும் பயன்படுத்துமா? கொண்டாமா.
ஆமாங்க, இனி எல்லாம் இந்த உலகத்துல நம்ம மானத்தோட வாழ முடியாதுங்க. இந்தாங்க குடிங்க.
அம்மா, அப்பா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? என்னது முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது, கண்ணெல்லாம் கலங்கி இருக்குது. என்ன என்ன நடக்குதுங்க? அது என்ன கையில என்னம்மா? அம்மா,
எனக்கு முன்னே முந்திக்கிட்டே மீனாட்சி.
அப்பா, என்னப்பா சொல்றீங்க?
சாகும்போது கூட சுமங்கலியா சாகணும்னு முடிவு பண்ணிட்டியே மீனாட்சி.
அப்பா, அம்மாக்கு என்னப்பா ஆச்சு?
தம்பி, எங்களை மன்னிச்சிடுறா. இனி இந்த விவசாயி இந்த மண்ணிலிருந்து வாழ வழி இல்லை. நீ எங்கேயாவது ஒரு தொழிலை செஞ்சு பொழைச்சிக்கப்பா.
அப்பா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்கப்பா.
நாங்க ரெண்டு பேரும் போறோம்ப்பா.
அப்பா, அப்பா,
பரிதாப குறிப்புதான்.
அம்மா, அம்மா, ஐயோ, இது என்ன சோதனை? சோதனை. நாங்க என்ன பாவம் செஞ்சோம்? விவசாய போனது
எங்க தப்பா, தப்பா, தப்பா. நாட்டுல எல்லாமே விஷமா இருக்கு. வளமா வளர்ந்த தமிழன் நாடு நாடா தண்ணீருக்கு கையேந்துறான். உரம், உணவு எல்லாமே போலி. உதவ வேண்டிய அரசாங்கமே கைகட்டி வேடிக்கை பார்க்குதே, பார்க்குதே. சமூக அக்கறை, மனிதநேயம், இதெல்லாம் இல்லையா? ஜல்லிக்கட்டுனா தடை, நாலு பேர் கூடுனா தடை, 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 தடை. எல்லாமே போச்சு, போச்சு. இந்த விவசாயிகளோட புலம்பல் யாருக்குமே கேட்கலையா, கேட்கலையா? ஐயோ கடவுளே, கடவுளே.
தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமை என நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா?
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? விடியலுக்கில்லை தூரம், விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்?
தமிழா தமிழா நாளை நம் நாடே, தமிழா தமிழா நாடும் நம் நாடே, தமிழா தமிழா நாளை நம் நாடே, தமிழா தமிழா நாடும் நம் நாடே. என் வீடு தாய் தமிழ்நாடு என்றே சொல்லடா, என் நாமம் இந்தியன் என்றே என்றும் நில்லடா. தமிழா தமிழா நாளை நம் நாடே, தமிழா தமிழா நாடும் நம் நாடே.